வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி நூற்றி எண்பத்தி நான்கை காண்போமா? மோகினி அவதாரம். தன்னை சரணடைந்த தேவர்களை கண்டு பகவான் கூறினார், வருந்த வேண்டாம், நான் அசுரர்களுக்கிடையில் ஒரு சண்டையை ஏற்படுத்தி அவர்களை குழப்பி விடுகிறேன். அமிர்தத்தை அடையும் உங்களுடைய ஆசையை நான் நிறைவேற்றுவேன். பரீட்சித்து மகாராஜனே, அமிர்தத்தை யார் முதலில் பெறுவது என்று சண்டை அசுரர்களுக்குள்ளேயே ஏற்பட்டது. அசுரர்களிலேயே சக்தி வாய்ந்த அசுரர்கள் அமிர்தத்தை எடுத்துக்கொள்வதிலிருந்து பலம் குறைந்த அசுரர்களை தடுத்து விட்டனர். இவ்வாறு அவர்களுக்குள்ளேயே போட்டி அதிகமானது. அசுரர்களுக்கிடையே குறைந்த பலம் கொண்டவர்கள் தேவர்களுக்கு ஆதரவாக பேசினர். ஸ்ரீமத் பாகவதம். பிரேட்சணீயோத்பலஷ்யாமம் சர்வாவயவசுந்தரம் சமான கர்ணாபரணம் சுகபோலோனசானனம். பகவான் ஸ்ரீ விஷ்ணு மிக மிக அழகான ஒரு பெண்ணின் உருவத்தை எடுத்துக்கொண்டார். பெண்ணாக தோன்றிய இந்த அவதாரம் மோகினி அவதாரமாகும். இவள் மனதுக்கு மிகவும் இன்பம் தருபவளாக இருந்தாள். அவளது நிறம் புதிதாக மலர்ந்ததொரு தாமரையின் நிறத்தை ஒத்திருந்தது. திருமேனியில் ஒவ்வொரு அங்கமும் மிக அழகாக காணப்பட்டது. இரண்டு செவிகளிலும் அழகான மகர குண்டலங்கள் அணிந்திருந்தாள். அவளுடைய கன்னங்கள் மிகவும் அழகாக இருந்தன. அவளது மூக்கு கவர்ச்சியாக இருந்தது. ஒரு அழகிய இளம் பெண்ணிற்குரிய அத்தனை அடையாளங்களும் நிரம்ப பெற்றவளாக காட்சியளித்தாள். மோகினியின் முகத்திலிருந்து மிகவும் ரம்யமான வாசனை வீசியது. இந்த வாசனைக்கு வண்டுகள் ஈர்க்கப்பட்டு முகத்தை மொய்க்கத் தொடங்கின. அவளுடைய கூந்தலானது அழகிய மல்லிகைப்பூ மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. கழுத்தில் அழகிய ஆபரணங்கள் அணிந்திருந்தாள். தோள் வளையல்கள் அணிந்திருந்தாள். மிகவும் தூய்மையான ஒரு புடவையை அணிந்திருந்தாள். தங்கத்தால் ஆன ஒட்டியானம் அணிந்திருந்தாள். அவள் அழகிய கால்களில் கொலுசுகள் அணிந்திருந்தாள். மோகினி வெட்கத்துடன் புன்னகை செய்து அசுரர்களின் மீது பார்வையை செலுத்திய பொழுது ஏற்பட்ட அவளது புருவங்களின் அசைவினால் அசுரர்கள் அனைவரும் காம ஆசையினால் அவர்களில் ஒவ்வொருவரும் மோகினியை அடைய விரும்பினர். ஸ்ரீ சுகர் கூறினார். பிறகு அசுரர்கள் ஒருவரோடு ஒருவர் பகைமை கொண்டனர். அமிர்தகலசத்தை எறிவதும் பறிப்பதுமாக இருந்தனர். இதற்கிடையில் அழகிய மோகினி தங்களை நோக்கி வருவதை அசுரர்கள் கண்டனர். அழகிய பெண்ணை கண்டதும் அசுரர்கள் கூறினர், ஐயோ, இவளது அழகு நம்மை மயக்க வைக்கிறது என்று அவள் மீது ஆசைப்பட்டு அவளை நோக்கி பேச ஆரம்பித்தனர். அழகிய மங்கையே, யார் நீ? எங்கிருந்து வருகிறாய்? நீ இங்கு வந்ததன் காரணம் என்ன?
நீ யாருக்கு சொந்தமானவள் என்று அவளிடம் கேட்டனர். பெண்ணுக்கு அவளது திருமணத்திற்கு முன் அவளது தந்தைக்கு சொந்தமானவளாவாள். அவளது திருமணத்திற்கு பின் அவளது கணவனுக்கு சொந்தமாவாள். வயது முதிர்ந்த பருவத்தில் அவளது வயது வந்த மகன்களுக்கு சொந்தமாவாள். திருமணமான பெண்ணிடம் காதல் பேச்சு பேசக்கூடாது என்பதனை அசுரர்களும் அறிந்திருந்தனர். அதனால் அவளிடம் அப்படி கேட்டனர். அழகிய பெண்ணே, தக்க சமயத்தில் நீ இங்கு வந்துள்ளாய். அமிர்த கலச விஷயத்தினால் எங்களுக்குள் விரோதம் கொண்டிருக்கிறோம். இந்த விஷயத்தில் நீ எங்களுக்கு உதவ வேண்டும். அசுரர்களும் தேவர்களும் ஆகிய நாங்கள் அனைவரும் ஒரே தந்தையாகிய காசியபருக்கு பிறந்தவர்களே ஆவோம். எங்களுடைய சண்டையை தீர்த்து வைத்து அமிர்தத்தை எங்களுக்கு இடையில் சமமாக பகிர்ந்தளிக்க வேண்டுகிறோம். இவ்வாறு அசுரர்களால் வேண்டிக் கொள்ளப்பட்டதும் மோகினி அவர்களை பார்த்து பேச ஆரம்பித்தாள். காசியப முனிவரின் மைந்தர்களே, ஒரு சாதாரண பெண்ணான என்னிடம் எப்படி இவ்வளவு நம்பிக்கை உங்களுக்கு ஏற்பட்டது என்று கேட்டாள். ஸ்ரீ சுகர் தொடர்ந்து கூறினார். கேலி செய்வதைப் போல் பேசிய மோகினியின் வார்த்தைகளை கேட்ட அசுரர்கள் அவளிடம் பெரும் நம்பிக்கை கொண்டனர். அமிர்த கலசத்தை அவளது கைகளில் ஒப்படைத்தனர். ஸ்ரீமத் பாகவதம். ததோ கிருஹீத்வாமிருதபாஜனம் ஹரிர் பபாஷ ஈஷத்மித சோபயா கிரா யதி அப்யுபேதம் க்வச சாது அசாது வா கிருதம் மயா வோ விபஜே சுதாமிமாம். மோகினி கூறினாள், என் அருமை அசுரர்களே, நான் எதை செய்தாலும் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் அமிர்தத்தை உங்களுக்கிடையில் பகிர்ந்து அளிக்கும் பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்வேன். பகவான் தன்னுடைய மாய சக்தியால் அசுரர்களை ஏமாற்றினார். தான் எதை செய்தாலும் அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்னும் வாக்குறுதியை அசுரர்களிடமிருந்து பெற்றுக்கொண்டாள். அசுரர்களும் அவளது முடிவிற்கு சம்மதித்தனர். பின்பு தேவர்களும் அசுரர்களும் மோகினி கூறியபடி நதியில் நீராடி உபவாசம் மேற்கொண்டு யாக தீ வளர்த்து நெய் வார்த்து நிவேதனங்களை அர்ப்பணம் செய்தனர். பின் தான தர்மங்கள் செய்தனர். பின் தர்ப்பங்களை பரப்பி ஆசனங்கள் அமைத்து கிழக்கு முகமாக அமர்ந்து கொண்டனர். பரீட்சித்து மன்னனே, தேவர்களும் அசுரர்களும் மலர் மாலைகளால் தங்களை அலங்கரித்து கொண்டு தீபங்களும் தூபப் புகைகளின் நறுமணமும் சூழ்ந்த ஒரு அரங்கத்தில் கிழக்கு நோக்கியவாறு அமர்ந்திருந்தனர். அந்த சமயத்தில் மோகினி மிக அழகாக மெதுவாக நடந்தவாறு அரங்கத்தினுள் நுழைந்தாள். அவளுடைய அழகினால் தேவர்களும் அசுரர்களும் முற்றிலும் வசீகரிக்கப்பட்டனர். அசுரர்கள் இயற்கையாகவே பாம்பை போன்றவர்கள். ஒரு பாம்புக்கு பால் வார்ப்பது ஆபத்தானதாகும். பாம்பை மந்திரங்களாலும் மூலிகைகளாலும் மருந்துகளாலும் கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வர முடியும். ஆனால் அயோக்கியத்தனமும் விரோதமும் கொண்ட ஒருவனை எந்த முறையாலும் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வர முடியாது.
ஆனால் அமிர்தத்தை அசுரர்களுக்கு அளிப்பது நல்லதல்ல என்று பகவான் எண்ணினார். அமிர்த கலசத்தை தன்னுடைய கரங்களில் ஏந்தி கொண்டு முதலில் அவள் அசுரர்களை அணுகி இனிய வார்த்தைகளால் அவர்களை மயக்கினாள். அசுரர்களுக்கு சேர வேண்டிய அமிர்தத்தின் பாகத்தை அவர்களுக்கு அளிக்காமல் ஏமாற்றினாள். பின் மற்றொரு இடத்தில் அமர்ந்திருந்த தேவர்களை பலவீனம், முதுமை மற்றும் மரணம் ஆகியவற்றிலிருந்து விடுவிப்பதற்காக அமிர்தத்தை அவள் தேவர்களுக்கு கொடுத்தாள். தூரத்தில் வேறொரு இடத்தில் தேவர்கள் அமர்ந்திருந்ததால் தேவர்களுக்கு சிறிதளவு மட்டுமே அமிர்தம் கிடைக்கும் என்று எண்ணினர். அசுரர்கள் தங்களுக்கு அமிர்தம் கிடைக்கும் என்று மிகவும் ஆவலுடன் மோகினியை நோக்கியபடி காத்திருந்தனர். ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? வஞ்சகமாய் அமிர்தத்தை பெற்ற ஸ்வர்பானு. அன்பான பரீட்சித்து மகாராஜனே, மோகினி எதை செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்வதாக அசுரர்கள் முன்பே வாக்குறுதி செய்திருந்ததால் அவர்கள் அனைவரும் மௌனமாக இருந்துவிட்டனர். மோகினி தேவர்களுக்கு அமிர்தத்தை பெரும்பாலும் பங்கு போட்டு கொடுத்து விட்டாள். இதற்கிடையில் அசுரர்களில் சிம்மிகிகாவின் மகனான ஸ்வர்பானு மோகினி செய்யும் சூழ்ச்சியினை புரிந்து கொண்டு தேவன் வேடமிட்டு சூரிய சந்திரர்களுக்கிடையே அமர்ந்து அமிர்தத்தை பெற்று அருந்திவிட்டான். புதிதாக வந்தவனை கண்டு சூரியனும் சந்திரனும் அடையாளம் கண்டு கொண்டனர். இதனை உடனடியாக மோகினியாக வந்த பகவானுக்கு தெரிவித்தனர். ஸ்ரீமத் பாகவதம். தேவலிங்க பிரதிச்சன்னக ஸ்வர்பானுர்தேவ சம்சதி பிரவிஷ்ட சோமம் அபிபத் சன்றார்காப்யாம் ச சூஜிதக. தங்களுடன் அமர்ந்த அமிர்தத்தை ஸ்வர்பானு அருந்தியதைக் கண்டு சூரியனும் சந்திரனும் உடனடியாக பகவானிடம் தெரிவித்தனர். இதனால் தான் ராகுவிற்கு சூரிய சந்திரர்களிடையே விரோதம் ஏற்பட்டு சந்திர சூரிய கிரகணங்கள் ஏற்படுகின்றன. ஸ்வர்பானு ராகு. பகவான் ஸ்ரீஹரி இதை அறிந்தவுடன் மோகினி தன்னுடைய கூரிய சக்கராயுதத்தால் ஸ்வர்பானுவின் தலையை துண்டித்து விட்டாள். ராகுவின் தலை துண்டிக்கப்பட்டவுடன் தலை தனியே கீழே விழுந்தது. அமிர்தத்தை உண்டதால் கழுத்து வரைதான் அமிர்தம் இறங்கி இருந்தது. அதனால் உடல் பகுதி உயிரற்று கீழே விழுந்தது. அதன் பிறகு பிரம்மா அவனை கிரகங்களில் ஒன்றாக சேர்த்து கொண்டார். பாம்பின் உடலோடும் அசுரனின் தலையோடும் இருப்பது ராகு. பாம்பின் தலையோடும் அசுரனின் உடலோடும் இருப்பது கேது. மீதமிருந்த அசுரர்கள் அனைவரும் அமிர்தத்திற்காக காத்திருந்து தாங்கள் மோகினியால் ஏமாற்றப்பட்டோம் என்பதை உணர்ந்து கொண்டனர். தேவர்களுக்கு மட்டுமே அமிர்தத்தை கொடுத்து விட்டாள் என்பதை புரிந்து கொண்டனர். பகவான் தன்னுடைய மோகினி அவதாரத்தை கலைந்து தன் சுயரூபத்தில் கருடனின் மேல் ஏறிச் சென்று விட்டார். பரீட்சித்து மகாராஜனே, தேவர்களும் அசுரர்களும் ஒன்றிணைந்து திருப்பாற்கடலை கடைவதற்கு முழு கவனத்துடனும் முயற்சியுடனும் ஈடுபட்டனர். அசுரர்கள் பகவானின் பக்தர்களாக இல்லாததால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கருணை அவர்களுக்கு கிடைக்கவில்லை. அமிர்தத்தை பருக முடியவில்லை. அசுரர்கள் அனைவரும் மிகவும் கோபம் கொண்டனர். அவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மகாபலி சக்கரவர்த்தியின் தலைமையில் அவர்களுடன் போரிட வந்தனர். மகாராஜனே, தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையில் பாற்கடலின் கரையில் ஒரு பயங்கரமான போர் மூண்டது.
போர் மிகவும் கடுமையாக இருந்தது. ஈடுபட்டிருந்த இரு பிரிவினருமே பயங்கரமான கோபத்தில் இருந்தனர். ஆத்திரத்துடன் ஒருவரை ஒருவர் பலவிதமான ஆயுதங்களால் அடித்து கொண்டனர். போர்க்களத்தில் ரத வீரர்கள், காலாட்படை வீரர்கள், குதிரைப்படை வீரர்கள், யானைப்படை வீரர்கள் என்று அனைவரும் கலந்து கொண்டனர். மிகவும் புகழ்பெற்ற சேனாதிபதியும் விரோசனனின் புதல்வனாகிய மகாபலி வைகாயசம் என்னும் அற்புத விமானத்தில் வீற்றிருந்தார். விமானம் மயன் என்னும் அசுரனால் செய்யப்பட்டதாகும். அந்த விமானம் எல்லா வகையான சண்டைகளுக்கும் ஏற்ற ஆயுதங்களால் பொருத்தப்பட்டிருந்தது. இந்த விமானத்தை பற்றி கற்பனை செய்தும் பார்க்க முடியாதது, விவரிக்கவும் முடியாததாகும். சில சமயங்களில் மகாபலியின் விமானம் கண்களுக்கு புலப்படும், சில சமயங்களில் கண்களுக்கு புலப்படாது. ஒரு அழகிய பாதுகாப்பு குடையின் கீழ் அமர்ந்திருந்த மகாபலி ராஜன் மிகச்சிறந்த சாமரங்களால் விசிறப்பட்டார். பார்ப்பதற்கு மாலையில் உதயமாகி எல்லா திசைகளிலும் ஒளியை தரும் சந்திரனைப் போல் காணப்பட்டார். மகாபலி சக்கரவர்த்தியுடன் நமுசி, சம்பரன், பாணன், விப்ரசித்தி, அயோமுகன், காலநேமி, அரிஷ்டன், அரிஷ்டநேமி, ஜம்பன், உத்கலன், மயன் மற்றும் பல அசுரர்கள் பங்கு பெற்றனர். ஸ்வர்க்கராஜனான இந்திரனும் தன்னுடைய வாகனமான ஐராவதத்தின் மீது ஏறி மற்ற தேவர்கள் சூழ யுத்தத்திற்கு வந்தான். இந்திரனும் மகாபலி சக்கரவர்த்தியும் ஒருவரை ஒருவர் எதிர்கொண்டனர். தேவேந்திரனுக்கு இப்பொழுது மகாலட்சுமியின் கடாட்சமும் கிடைத்து விட்டது. துர்வாசரின் சாபமும் நீங்கிவிட்டது. அமிர்தத்தை அருந்தியதால் புதியதொரு பலத்துடன் அவன் போரிடுவதை கண்ட மகாபலி மிகவும் கோபப்பட்டான். இருவருக்கும் இடையில் கடும் போர் நடந்தது. பலி மகாராஜன் பிறகு மறைந்து அசுரத்தனமான மாயாஜாலங்களின் உதவியை நாடினார். பிறகு மாயாஜாலத்தால் உண்டாக்கப்பட்ட பெரிய மலை ஒன்று தேவ படைகளின் தலைக்கு மேல் தோன்றியது. பல மரங்கள் அந்த மலையிலிருந்து கீழே விழுந்தன. அதனால் பல விலங்குகள் கீழே விழத் தொடங்கின. பலி மகாராஜனால் உண்டாக்கப்பட்ட பயங்கரமான நெருப்பானது அழிவு காலத்தில் தோன்றும் சம்பர்த்தக நெருப்பை போல் காணப்பட்டது. இப்படி கண்ணுக்கு புலப்படாத மாயாஜாலத்தினால் சண்டை புரிவதில் அசுரர்கள் வல்லவர்கள். இதை தடுப்பதற்கு எந்த வழியையும் கண்டுபிடிக்க இயலாத நிலையில் தேவர்கள் பகவானை இதயபூர்வமாக தியானித்தனர். பகவான் இவர்களுக்கு உதவி புரிவாரா என்பதனை ஸ்ரீமத் பாகவதம் பகுதி நூத்தி எண்பத்தி ஐந்தில் காண்போமா? நன்றி, வணக்கம்.